இறங்கி அடித்த இஸ்ரேல், தெறித்து ஓடிய ஈரான், மூன்றாம் உலக போர் ஆரம்பமா? iran israel மீது நடத்திய ஏவுகணை தாக்குதலை அசால்ட்டாக கையாண்டிருக்கிறது Israel. கிட்டத்தட்ட 80% ஏவுகணைகளை மறித்து தாக்கியுள்ளது Israel. ஈரான் எங்களுக்கு சேதங்களை ஏற்படுத்தவில்லை என்று Israel கூறியுள்ளது. ஈரானின் ஏவுகணை தாக்குதலுக்கு நிச்சயம் Israel பதிலடி கொடுக்கும். ஏவுகணைகளை அனுப்பி தாக்குதல் நடத்திய ஈரானுக்கு பாடம் புகட்ட Israel ஏவுகணைகளை தயார் நிலையில் இருப்பதாக Israel மீடியாக்கள் கூறுகின்றன. Israel ஈரானின் முக்கியமான power plant, oil tank, nuclear power பிளான்ட்டுகளை தாக்கும் வகையில் ஏவுகணைகளை தயார் நிலையில் வைத்திருக்கிறது. ஈரானின் மிகப்பெரிய மின் உற்பத்தி நிலையம், இதன் கெப்பாசிட்டி 2880 மெகாவாட். ஈரானின் தலைநகர் டெக்ரானின் மின் தேவைகளை பூர்த்தி செய்வது இந்த பவர் பிளான்ட் தான். ஈரான் மீது Israel தாக்குதல் நடத்தினால் டெக்ரானில் உள்ள இந்த பவர் பிளான்ட் தான் முதல் டார்கெட்டாக இருக்கும் என்று Israel தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் Israel மீதான ஈரானின் ஏவுகணை தாக்குதலால் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கடும் கோபமடைந்திருக்கிறார். அது மட்டுமின்றி இஸ்ரேலை பாதுகாக்கும் வகையில் ஈரான் ஏவும் ஏவுகணை சுட்டு வீழ்த்த அமெரிக்க படைகளுக்கு அதிபர் ஜோ பைடன் அதிரடியாக உத்தரவிட்டிருக்கிறார். அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்திருப்பதால் தற்போது ஈரான் பின்னங்கால் பிடரி அடித்து ஓடியிருக்கிறது. Israel மீதான ஏவுகணை தாக்குதலை நிறுத்துகிறோம், மீண்டும் Israel ஈரானை சீண்டினால் மீண்டும் ஏவுகணை தாக்குதல் நடத்துவோம் என சொல்லி பின்வாங்கிவிட்டது. ஈரான் மிகப்பெரிய தவறு செய்துவிட்டதாகவும் அதற்கான பதிலடி கொடுக்கப்படும் என்றும் Israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். அந்த பதிலடி போரை கூட உருவாக்கும். ஏற்கனவே பல நாடுகள் போரில் ஈடுபட்டு வரும் நிலையில் இஸ்ரேலின் பதிலடி வெறும் போரை மட்டும் உருவாக்காது, அது உலக போரையே உருவாக்கும் என்ற நிலை உருவாகியுள்ளது. உக்ரைன் ரஷ்ய போர் ஒரு பக்கம் தீவிரமாக நிற்காமல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் Israel பாலஸ்தீன போர் தொடங்கிவிட்டது. இரண்டு போருமே நிச்சயம் நீண்டகால போராக இருக்கும். உக்ரைனில் தற்போது கடந்த 1.5 ஆண்டுகளாக ரஷ்யா போர் செய்து வருகிறது. போர் காரணமாக உக்ரைன் நேட்டோவில் இணைய முடியாது. அதே சமயம் இந்த போர் முடியாமல் அப்படியே நீடிக்கும். உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆயுத உதவிகளை செய்து வருகிறது. இன்னொரு பக்கம் ரஷ்யாவிற்கு ஆதரவாக சீனா இருப்பதால் போர் சூழல் மோசமாகும் என்ற அச்சம் உள்ளது. இந்த விவகாரத்தில் 3 நாடுகள் அடித்துக் கொண்டிருக்க மற்றொரு பக்கம் பாலஸ்தீனம் Israel மோதல் ஏற்பட்டுள்ளது. Israel பாலஸ்தீனம், Lebanon, Iraq, Egypt, Syria, America, Saudi Arabia ஆகிய நாடுகள் போரில் நேரடியாக தலையிட்டுள்ளன.
லெபனான், ஈராக், எகிப்து, சிரியா, பாலஸ்தீனம் பக்கம் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மொத்தமாக இரண்டு போர்களையும் கணக்கிட்டால் 10 நாடுகள் நேரடியாக போரில் ஈடுபட்டு வருகின்றன. உலக வல்லரசுகளான அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவும் தலையிட்டு இருக்கிறது. மேலும் இது மூன்றாம் உலக போராக வெடிக்கலாம் என்ற நிலை தற்போது உருவாகியுள்ளது. ஒன்று ரஷ்ய போர், மற்றொன்று Israel போர். இரண்டுமே கொள்கை நில ரீதியாக கடுமையான போர். பல நாடுகள் இதில் தலையிட்டுள்ளன. இந்த காரணங்களுக்காக மூன்றாம் உலக போர் வெடிக்கலாம் என்று கூறப்படுகிறது.